வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தமிழ் புது பாட்டு மயிலும் குயிலும். எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். மயிலை போல ஆடிட மனதில் ஆசை வேண்டும், குயிலை போல பாடிட குரலை பழக்க வேண்டும், எலியை போல திருடிடும் எண்ணம் ஒழிய வேண்டும், வலிமை கொண்ட எருது போல் வாழ்வில் உழைக்க வேண்டும். மற்றொரு முறை பாடலாம். எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. மயிலை போல ஆடிட மனதில் ஆசை வேண்டும், குயிலை போல பாடிட குரலை பழக்க வேண்டும், எலியை போல திருடிடும் எண்ணம் ஒழிய வேண்டும், வலிமை கொண்ட எருது போல் வாழ்வில் உழைக்க வேண்டும். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் குழந்தைகளா.